Dear students, welcomes you Uyir to Ulagam 25 YouTube channel. 9th standard இயல் 8 புள்ளியியல்ல பயிற்சி 8.1ல் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் இடத்தின் ஒரு வார குளிர்கால வெப்பநிலை 26 degree Celsius, 24 degree Celsius, 28 degree Celsius, 31 degree Celsius, 30 degree Celsius, 26 degree Celsius, 24 degree Celsius என கண்டறியப்பட்டது. அந்த இடத்தின் அவ்வாரத்திற்கான சராசரி வெப்பநிலையை காண்க. இதுதான் அவங்களுடைய கேள்வி. ஒரு வாரத்துக்கு மொத்தம் 7 நாள்கள். அதே மாதிரி இங்கே நமக்கு 7 மதிப்புகளை கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து சராசரி என்னன்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு கூட்டு சராசரியோட ஃபார்முலா அனைத்து மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கை. இந்த மொத்த மதிப்புகளும் நீங்கள் கூட்டி அது எத்தனை எண்ணிக்கை, ஒரு வாரத்திற்கு 7 நாள், இங்கே 7 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 7. அந்த எண்ணிக்கையால் நம்ம வகுத்தா நமக்கு ஆன்சர் வந்துடும். இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் x bar equal to summation x by n. சம்மேஷன்னா மொத்த மதிப்பெண்களையும் கூட்டிக்கணும். அது நம்ம எப்படி கூட்டிக்கலான்னா, இப்போ கொடுத்துருக்க மதிப்பெண்களை அப்படியே மொத்தத்தையும் நம்ம எழுதிக்கணும். 26 ப்ளஸ் 24 ப்ளஸ் 28 ப்ளஸ் 31 ப்ளஸ் 30 ப்ளஸ் 26 ப்ளஸ் 24. கொடுத்துருக்க அனைத்து மதிப்பும் கூடுதல். அதனால் நம்ம முதல்ல இப்படி எழுதிட்டு பை எண்ணிக்கை, முதல்ல சொன்ன எத்தனை எண்ணிக்கை 7, அப்போ பை 7. இப்போ என்ன பண்ணணும், இது எல்லா நம்பரையும் இந்த எல்லா எண்களையும் நம்ம கூட்டிக்கணும். இப்படி எல்லா நம்பரையும் தனியாக எடுத்து கூட்டிக்கணுன்னாலும் ஓகே, அப்படியே டேரெக்டாக கூட்டிக்கணுன்னாலும் ஓகே. நான் இங்கே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். 6 4 10, இங்கே 6 4 10, 10 10 20, 20 8 28, 28 1 29க்கு 9, மிச்சம் இங்கே ஒரு 2 இருக்குது. மொத்தம் எத்தனை 2 இருக்குது? 1 2 3 4 5 6, 6 2 12, 12 3 15, 15 3 18, அப்போ 189. அப்போ இந்த 189 இப்படி எழுதிட்டு பை இந்த கீழே இருக்க 7 அப்படியே எடுத்து எழுதணும். இதை 189 7ஆல் வகுக்கணும். வகுக்கிறது எப்படின்னு 189 7ஆல் வகுக்கணும். 7ஆல் வகுத்தா இது வந்து அடித்தல் கணக்கிலே பட்டலாம். அப்போ ஓர் 7 7, இங்கே 7 1ல் 7 இருக்கா? இல்லை. அப்போ பக்கத்தில் உள்ள நம்பரையும் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ 18ல் எத்தனை 7 இருக்குது? ஈரேழு 14. அப்போ ஈரேழு 14னா ஈரேழு இங்கே என்ன 14. இப்போ இது 8ல் 4 போச்சுன்னா மீதி எத்தனை இருக்கும்? 4 இருக்கும். அந்த 4 9க்கு முன்னாடி இருக்கிறத வச்சுக்கணும். அப்போது 49, ஏழாம் வாய்ப்பாடு 49 எப்போ வரும்? 7 7 49. அப்போ இதை அடித்து 27ன்னு போட்டணும். அப்போது 27 பை 1. கீழே 1 தான், நம்ம அது போட தேவை கிடையாது. அப்போ ஆன்சர் 27. அதாவது அதோட சராசரி, அந்த வாரத்திற்கான சராசரி வெப்பநிலை எவ்வளவு? 27 degree Celsius. Thank you.